திருப்போணத்துல ஆர்ப்பாட்டத்துக்கு நாங்க அனுமதி கேட்டு முதல்ல அனுமதி கொடுத்துட்டாங்க நாளைக்கு ஆர்ப்பாட்டம்னு உறுதி செஞ்சிட்ட பிறகு திடீர்னு நல்ல ஒரு மணி ஒரு மணி ரொம்ப மிக அதிகாலையில வந்து அதை மறுத்து குடுக்குறாங்க அதுக்கு சொன்ன காரணம் கண்டன் தேவியில தேரோட்டம் இருக்குது அங்க இருக்கிற காவலர்களை எல்லாம் நாங்க அங்க குவிச்சிருவோம் நாங்க இதுவரைக்கும் எந்த போராட்டத்திற்கோ கூட்டத்திற்கோ அனுமதிதான் கேட்கிறமே ஒழிய பாதுகாப்பு கேட்கல என் சொந்த நாட்டுல எங்களுக்கு என்ன பாதுகாப்பு நாங்க தான் நாங்க தான் இந்த நாட்டுக்கே பாதுகாப்பு எங்களுக்கு என்ன பாதுகாப்பு நாங்கள் காவல்துறையிட்ட அதிகாரிகிட்ட கேட்கறது தான் பாதுகாப்பு அல்ல பெருமிஷன் தான் கேக்குறோம் கேட்கல அதனால அங்க வந்து நீங்க சந்தை இருக்கு கூடிடுவாங்க நீங்க வந்தா பெரிய வரும் உங்களை பாதுகாப்பு கொடுக்க முடியாது நான் கேக்கல அனுமதி மறுத்தாலும் ஒண்ணும் இல்லை நீங்க மறுத்துக்கிட்டு இருங்க நான் தடையை மீறி நடத்துவேன் நீங்க வளக்க போடுங்க சிறையில் அது பத்தி எனக்கு ஒண்ணும் நான் நாளைக்கு குறிச்சபரியும் யாரு ஆர்ப்பாட்டம் நடக்கும் அது நடக்கும் அது இந்த இவ்வளவு பொறுப்புணர்வோடு அங்க சந்தை நடக்குது நாங்க வந்து தேவிக்கு எல்லாரும் போயிருவோம் அதனால உங்களுக்கு உரிய பாதுகாப்பு கொடுக்க முடியாது அதனால இந்த போராட்டத்திற்கு அனுமதி மறுக்கிறோம் இவ்வளவு இவ்வளவு முறையாக அணுகிற காவல்துறை தம்பி அஜித்தை முறையாக கூப்பிட்டு விசாரிச்சிருந்தா அவன் செத்து இருக்க மாட்டான் நாங்களும் போராடி வேண்டிய நிலைமை எங்களுக்கு வந்திருக்காது இல்லையா இப்ப இப்போ இந்த முறை உங்க நேர்மை ஒரு நியாயமான அணுகுமுறை இதையெல்லாம் அவனுக்கு விசாரிச்சு காட்டிக்கலாம்ல ஆயிரம் கேள்வி வச்சிருக்கேன் அது நீங்க அங்க அங்கே இல்லைனாலும் ஒரு ஒரு மொட்டை மாடியில் ஏறினாலும் பேசிட்டேன் நீ என்னை ஒன்றும் பண்ண முடியாது

இது என் நிலம் என் வளம் என் மண்ணின் வளம் என் மக்களுக்கானது என்று இது பேசுமா என் மலை அறுக்காத என் தாயின் மார்புன்னு கத்துமா மண்ணை அல்லாத என் தாயினுடைய நதிங்கிறது என் என் பூமி தாயின் ரத்த நாளங்கள் அதை சிதைக்காதேன்னு இது பேசுமா தம்பி நீங்க தான் கேள்வி எழுப்பீங்க ஏதாவது இந்த கட்சி பேசுமா ஏதாவது என் நிலம் என் வளம் என் மக்களின் நலன் இது எதையாவது பேசுமா அந்த அவங்க கட்சி வாக்குக்கு காசு கொடுப்பாங்க வாக்கை பற்றி கவலைப்படுவாங்க நான் மக்களின் வாழ்க்கை பற்றி கவலைப்படுவோம் அவங்க ஓட்டை குறிமைப்பாங்க நாங்கள் நாட்டை நாட்டை பற்றியே கவலைப்படுவோம் சிந்திப்போம் எங்களுக்கு அவங்களுக்கும் ஆயிரம் கிலோமீட்டர் தூரம் இருக்கு அதனால அவங்க மூணு பேருக்கும் போட்டி எங்களுக்கு இந்த நிலத்தில் போட்டியே கிடையாது அது சரியாக தான் சொல்றாரு கட்சி தொடங்கும் போது ரெண்டாயிரத்தி பத்துல இந்திய திராவிட கட்சிகளோடு என்ன காலத்திலையும் தேர்தல் உடன்படிக்கை இல்லைன்னு இதுவரை கடைபிடிக்கிறேன் நாலு தேர்தல் பொது தேர்தலை கடந்திருக்க அஞ்சாவது முறையும் ஒரு அரசியல் இயக்கம் உலக வரலாற்று இந்திய இந்திய பெருநாட்டின் வரலாற்றில் தமிழ்நாட்டின் வரலாற்றில் நான்கு முறை தோற்று உள்ளாட்சி தேர்தலின் தோற்று எல்லா இடைத்தேர்தலின் தோற்ற பிறகும் துவழாமல் ஐந்தாவது முறையும் தனித்து இருநூத்தி முப்பத்தி நாலையும் போட்டி போடுதுனா அது ஒரே ஒரு அரசியல் இயக்கம் தான் இருக்கு நாம் தமிழர் விஜய் விருப்பம் தெரிவிச்சா நீங்க அவரை சேர்த்துக்குவீங்களா அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் தான் கேட்டேன் அது வேற கொள்கையில நிறைய தூரம் இருக்குல்ல நீங்க பெரியார் கொள்கை வழிகாட்டிங்கிறீங்க நாங்க பிரபாகரன் கொள்கை வழிகாட்டிங்கிறோம் அயோத்திதாசன் எம் சி ராஜா எல்லாம் கொள்கை எங்க கொள்கைக்கு உங்களுக்கு ஓராயிரம் கிலோமீட்டர் தூரம் அது பெரியார் எந்த கொள்கையில் பெரியாரை ஏற்கிறீங்கன்னு கேட்டா நீங்க விலக்கி சொல்லணும் தமிழை சனியன் என்று சொன்னதை இவர்கள் ஏற்கிறார்களா தமிழை காட்டுமராண்டி மொழி என்று சொன்னதை ஏற்கிறார்களா தமிழ் படித்தால் ஒன்னத்துக்கு உதவாத பிச்சை கூட லாய்க்கப்படாதுன்னு சொன்னதை ஏற்கிறார்களா தமிழ் சனியனை விட்டு ஒழியுங்கள் என்று சொன்னதை விட்டு ஒழியுங்கள் என்று சொன்னதை இவர்கள் ஏற்கிறார்களா ஏற்கிறார்களா தமிழில் என்ன இருக்குது என்று கேட்டதை இருக்கிறார்களா சிலப்பதிகாரத்தை கதை என்று சொன்னதை அவர்கள் ஏற்கிறார்களா தொல்காப்பியன் ஆரிய அடிமை வள்ளுவன் பார்ப்பன அடிமை இந்த வார்த்தைகள் எல்லாம் ஏற்கிறார்களா அதில் இருக்கா இது நல்ல கொள்கையா இருக்கு அது நல்ல கொள்கையா இருக்கு கொள்கை வேற கூட்டணி வேற எந்த கொள்கையை காப்பாற்ற நீங்கள் கூட்டணி வைக்கிறீர்கள் பெருமக்களை எந்த கொள்கையை காப்பாற்ற கூட்டணி வைக்கிறீர்கள் எந்த கொள்கையை காப்பாற்ற கட்சி தொடங்கினீர்கள் கூட்டணி என்றால் அதே கொள்கை தேவையில்லை என்றால் திமுகவோட கூட்டணி திமுக இணைந்து விடலாமே கிடைக்கலாம் என்று ஏன் தீரீங்க அதிமுக பிஜேபி கூட்டணி அதிலே இணைந்து விடலாமே தனித்த கட்சி எதுக்கு அவன் ஹோல்சேல் டீலர் நீங்க சப் டீலரா எப்படி அவன் மொத்த வியாபாரி நான் வாங்கி கூறு கட்டி வைப்பேன் இதான் இங்க அரசியல் விடுதலைக்கு நிக்கிற பிள்ளைகள் நாங்கள் அரசியல் வியாபாரம் செய்ய வரல ரெண்டுக்கு ரொம்ப தூரம் இருக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் இது வியாபாரம் அரசியல் வியாபாரம் தேர்தல் நேரத்தில் கொள்கையாது கிள்வியாது அப்படின்னா இந்த இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இந்த நாலு கட்சிகள் காங்கிரஸ் பிஜேபி திமுக அதிமுக தமிழ்நாட்டில் என் மாநிலத்தின் உரிமை எல்லாம் எடுத்துக்கொண்டு போனது காங்கிரஸ் கூட இருந்து துணை நின்றது திமுக அதிமுக இந்த இந்த கட்சிகள் திருப்பி போய் எந்த உரிமையை பெறுவ எந்த உரிமையை உதாரணமா ஒன்னு சொல்றேன் உள்ஒதுக்கீடு அருந்ததிய மக்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுத்தீங்க சரி இந்த மண்ணில் இருக்கிற எல்லாருக்கும் இடஒதுக்கீடு அவசியம் கொடுங்க ஆனால் நீங்கள் தானே கொடுத்துருக்கணும் பட்டியலில் இருந்தானே எடுத்து கொடுத்துருக்கணும் பொருளாதார அடிப்படையில் பின்தங்கி இவங்களுக்கு பத்து விழுக்காடு எங்கேருந்து வந்தது அந்த மாதிரி வாங்கித்தானே கொடுத்துருக்கணும் நானே தாழ்த்தி வீழ்த்தப்பட்டு கிடக்கிற எனக்கே மொத்தம் பதினெட்டு தான் இருக்குது பத்தலை அதில் எஸ்டின்னு ஒரு சமூகம் இருக்குது அவனுக்கு சாதி சான்றிதழே இருக்குது இந்த கடையில் ரேஷன் கடையில் பத்து கிலோ அரிசி இருக்குது ஆனால் குடும்ப அட்டை இருந்தால் தான் அரிசி வாங்க முடியும் அவனுக்கு குடும்ப அட்டையே கிடையாது சாதி சான்றதுலே இல்லாத கம்யூனிட்டி சர்டிபிகேட்டே கிடையாது அந்த நிலையில நீங்க வந்து என்கிட்ட இருந்ததுல மூணு எடுத்து கொடுத்துட்டீங்க சரி கொடுத்துட்டீங்க என்னைய மாதிரி விழுந்து கிடக்குறான் அவனுக்கு கொடுக்கறது சரி ஆனா நீ பொதுவில் இருந்து அவன் கொடுத்துருக்க சரியான ஆட்சியாளன் நீ என்கிட்ட இருந்து எப்படி எடுத்து கொடுத்தீங்க நானே நெலிஞ்சு தட்டில் நான் பருக்கை போட்டு சாப்பிட்டு அதுல ரெண்டு இடத்துல அவனுக்கு கொடுத்துட்டீங்க சரி ப்ரிஃபரன்ஸ் நீ ஏம்போட்ட முன்னுரிமை நீ ஏம்போட்ட அவனுக்கு போக மிச்சம் என்ன சாப்பாடு என்னது அவன் சாப்பாடு அப்படியே தனியா இருக்கு ஏன் சாப்பாட்டில் அவர் சாப்பிட்டது போக மிச்சம் இருந்தா நான் சாப்பிடலாம் அப்படின்னு ஒரு விதி இருக்கு ஒரு கல்லூரியில ஒரு பல்கலைக்கழகத்துல ஐந்து பேராசிரியர் வேலைன்னா எஸ்சி ஏ எஸ்சி ஏன்னு நாலு போயிருது எஸியா இருந்தது இருக்கு கடைசியா ஒரு இடம் இருக்கு அது தமிழன் பற இருக்கா தேவேந்திரன் இருக்கா அப்போ எப்படி இருக்குது பாருங்க இத பற்றி யார் பேசுவா ஏன் பேச முடியாது இதை எதிர்த்து அவனுக்கிட்டே போய் ரெண்டு சீட்டு மூணு சீட்டுக்கு அவன் கூட்டணி வைக்கும் போது அந்த குரல் வலை நெறிக்கப்படுது ஏன் என்ன மாதிரி பேச முடியல பஞ்சமணில மீட்புக்கு ஏன் பேச முடியல பன்னிரண்டு லட்சம் ஏக்கர் அது இருந்த அந்த ஆண்டான அடிமை முறை கூலி முறை எங்களுக்கு வருமா இவ்வளவு கையிட்டு நிற்க வேண்டிய தேவை வருமா சொல்லுங்க நீங்க பன்னெண்டு ல ஏக்கர் வெள்ளைக்காரன் கொடுத்தா அவன் பிரிட்டன்ல பிரிட்டன்லேருந்து தூக்கிட்டு வந்து கொடுக்கல ஏன் நிலம்தான் தான் ஆனால் ஆண்டைகளிட்ட இருந்தது அதை பறித்து இந்த வீழ்த்தப்பட்ட மக்களுக்கு கொடுக்கணும்டா அவன் கஷ்டப்படுறாண்டான்னு கொடுத்தான் அந்த நிலம் எங்கே போ அந்த நிலம் எங்கிட்ட இப்போ பேங்கோ அதை பற்றி ஏன் பேச முடியலைன்னா எவனோ ஆக்கிரமிச்சு வச்சிருக்கானா அந்த அதிகாரத்தின் கீழே போய் நம்ம ரெண்டு சீட்டு மூணு சீட்டு கூட்டின்னு வைக்கும் போது பேச முடியல சரி மேல்பாதி மங்கலத்தில் கோயில் நுழைவுக்கு நான் தானே உள்ள கூட்டிகிட்டு போறேன்னு நீங்கள் ஏன் பேச முடியல இதுவரை வேங்க வேல என்ன முடிவு வந்திருக்கு இதுவரை என்ன வந்திருக்கு எதை பற்றி உங்களால பேச முடியுது சொல்லுங்க தம்பி எல்லாத்தையும் விட்டுட்டு கூட்டணி வச்சு என்ன தம்பி வென்று உள்ள போன பெருமக்கள் பேசியது மக்கள் பிரச்சனையை இந்த நாடாளுமன்றம் சட்டமன்றத்திற்குள்ள கூட்டணி வைத்து போய் பேசிய பெருமக்கள் ஒன்றே ஒன்று சொல்லுங்க ஒன்றே ஒன்று ஒன்று தமிழ்ல குடமுழுக்கு திரு திருத்த திருச்செந்தூர்லன்னா போய் நானும் என் அப்பன் மணியரசன் நின்று போராடி செய்ய வேண்டியதுக்கு அது வேண்டாம் வெறுப்பா செய்யறான் தமிழிலும் தமிழிலும் குடமுழுக்கு அந்த பிறகு கும்பாபிஷேகம் மாதிரி குடமுழுக்காது நன்னீராட்ட ஆகுது அது நாங்க வந்து கத்தன உடனே நன்னீராட்டாகுது நன்னீராட்டுன்னு ஒரு தான் கத்துக்குறான் இவதான் என்ன கத்துக்குறான் என்ன கொடுமை இது தமிழிலும் ஏன்னா ஆப்பிரிக்கா அமெரிக்கால ஆஸ்திரேலியா பிரான்ஸ்ல கேட்ட மாதிரி கால எங்கள் இறை முருகனுக்கு சொல்லும்போது தமிழ் கடவுள் முருகன் அவர் தமிழ் கடவுள் அப்ப சிவன் பெருமாள் என்ன கடவுள் இங்கிலீஷ் கடவுளை ஹிந்தி கடவுள் அவனு என் இறைதான் இறைவனை இரவல் கொடுத்த வேணா கடவுளே கடன் கொடுத்த மக்கள் நாங்க எங்க கிட்ட வந்து சும்மா இதா இருக்கிறது கூட்டணி கொள்கை வேற கூட்டணி வேற அது நல்ல கொள்கையா இருக்கு அப்படியே கடைபிடிங்க ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு அப்படின்னு நம்ம பேசுறோம் உங்க பக்கத்துல ஒரு எம்எல்ஏ இருக்காரு அவர் உங்களோட அடுத்த தேர்தல்ல சேர்ந்து பயணிக்கிறதுக்கு கேக்குறீங்களா அது எங்க அண்ணன் தான் முடிவு பண்ணும் போய் நம்ம எல்லாம் ஒண்ணா ஒன்னா நாங்க ஒண்ணும் இல்லையா நாங்க ஒரு தாய் பிள்ளையே நிப்போம் நான் எல்லாரும் இந்த இவரையும் தான் கூப்பிட்டு இருக்கேன் இவரை கூப்பிட்ட வேணான்னு இவங்க எல்லாம் தேர்தல் அரசியல புறக்கணித்தவர்கள் புரட்சிகர இயக்கங்கள் ஒரே ஒரு கேள்வி அதிகாரம் மிக வலிமையானது அதிகாரம் மிக வலிமையானதுன்னு புரட்சியாளர் அணால் அம்பேத்கர் சொல்றாரு அது ஏற்கரிகளாக எதுக்குரியலான்னு கேட்டேன் எங்கள் அண்ணன்ட்ட அமைதியாக உட்கார்ந்துருந்தாரு எல்லா துன்ப போட்டுகளுக்குமான சாவி ஆட்சி அதிகாரம் மட்டுமே கற்பிக்கிறாரு நமக்கு அடிமைப்பட்டு கிடக்கிற சமூகத்திற்கு அரசியல் விடுதலை ஒண்ணு தாண்டா இருக்குங்கிறாரு அதில் வாக்கு என்பதாண்டா வலிமை மிக்க கருவிங்கிறாரு இதை எது எதுக்குரியிலான்னு கேட்டேன் எதுவும் பெஸலை கூட வந்து புரியுதுன்னு அவங்க அவங்க தான் எங்கள் அண்ணன் பக்கத்தில் இருக்குல்ல எங்கள் அண்ணன் என் பக்கத்தில் இருக்கார் இல்லையோ நான் அவர் பக்கத்துல இருக்கேன் தெரிந்தா 아拿过 <laughs> <laughs>